வணக்கம் விவசாய உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம் விவசாய உறவுகளே.
நான் சேலம் மாவட்டம் யூடியூபில் Thanam Vengadasalam பேசுகிறேன்.
ம். ம்.
சரிங்களா?
வணக்கங்க. நான் வந்து சேலத்துலேருந்து வந்திருக்கிறேங்க. இன்றைக்கி இந்த அவரையினுடைய நன்மைகள் மக்களுக்கு நிறைய தேவைப்படுது.
ம்
அதனால் இந்த அவரை போடுறதுலேருந்து இன்றைக்கி பூ விட்டு செடியாகி பூ விட்டு அது மேலே காயாக வந்து அதிலேருந்து விற்பனைக்கு போகிற ரேஞ்ச் வரைக்குமே அதனுடைய எப்படி சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சியில இருந்துமே அதனை பற்றி சொல்லுவார், பார்க்கலாம்.
ம் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அவரை என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் வந்து மழை காலமாக இருக்கும்.
ம். சரிங்க.
மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் கூப்பிட்டு நல்லா உழுது எருவு கொட்டி நல்லா உழுதுன்னு அந்த பக்கத்தில் இருக்கிற வேளாண் துறையில் போய் இந்த மாதிரி avarai விதை வாங்கிட்டு வந்து நாம் இந்த avarai கொட்டையை வந்து மாடு ஏறு வச்சு நாம் வந்து சாலு சாலாக ஓட்டணும்.
ம். சரிங்க. சரிங்க. ம். சரிங்க.
பார்த்தீங்கன்னா 10 அடி கேப்பெல்லாம் வந்து நாம் ஓட்டணும்.
ம். சரிங்க.
ஓட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொட்டையாக ஒவ்வொரு கொட்டையாக 2 அடிக்கு ஒரு கொட்டை போடணும்.
ம். ம்.
போட்டி பார்த்தீங்கன்னா செடி வந்து ஒரு 15 நாள் மழையில் வந்து முளைச்சி கண்டிப்பாக அது வந்து வெளியே வந்துடும்.
ம். சரிங்க. சரிங்க.
வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன செடிங்கள்லாம் வந்து விட்ருக்குங்க.
ம். சரிங்க.
செடியில் சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையெல்லாம் இந்த மாதிரி வரத்துக்கு வந்து ஆரம்பிக்கும்.
ம்.
ஆரம்பிக்கும் போது நம்ம பக்கத்தில் இருக்கிற வந்து இந்த மருந்து இதில் வாங்கிட்டு வந்து நாம் வந்து மருந்து அடிக்கலாம்.
ம். ஓ, சிறு செடியாக முளைக்கும் போது நம்ம அதுக்கு உண்டான மருந்துகள் எப்படி அடிக்கணுமோ அதை நம்ம மருந்து கடையில் கேட்டால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக வந்து கேட்டால் மருந்து இந்த இலையை பிச்சுட்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த மருந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
மருந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து செடி மாதிரி இந்த மாதிரி செடி வந்துருங்க.
ம். ம். சரிங்க.
செடி மாதிரி வந்துருச்சிங்கன்னா புழு கலர் பூவாக விடும்.
ம். ம். சரிங்க.
புழு கலர் பூவாக விடும்போது பார்த்தீங்கன்னா வந்து இது நோவு இருக்குது, பூ எடுக்குது, நோவு இருக்குதுன்னு வந்து நம்மளுக்கு விவசாயிகளுக்கு வந்து அறிகுறி.
ம். பூ எடுக்க அறிகுறி.
அதனால் வந்து மறுபடியும் இன்னொரு மருந்து நாம் வந்து அதுக்கு அடிக்க ஆரம்பிக்கணும்.
ம். அந்த எங்க ரோஸ் கலர் பூவாக வரும்போது நம்ம ஒரு மருந்து அடிக்கணும்.
வரும்போது அடிக்க ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் அந்த வெள்ளை கலராக அந்த மாதிரி பூ வந்து மலர ஆரம்பிக்கும்.
ம். ம். சரிங்க.
மலர ஆரம்பிச்சுன்னா அந்த பூவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிஞ்சு விட ஆரம்பிக்கும்.
ம். சரிங்க. சரி.
பிஞ்சு விட ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த avarai வந்து உங்களுக்கு வந்து இது நல்லா கிடைக்கும்.
ம். சரிங்க.
இந்த avarai வந்து வந்து நிறையா விஷயத்துக்கு வந்து தேவைப்படுது.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா இந்த avarai செடிங்கிறது வந்து மாட்டுங்களுக்கு வந்து உணவாகவும் தேவைப்படும் கண்டிப்பாக.
சரிங்க. சரிங்க.
இந்த avarai இதுங்கிறது வந்து நம்ம பச்சை அவரைக்காயிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை அவரைக்காய் இந்த மாதிரி பிச்சு நாம் வந்து இதை உரித்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்லாம்.
ம். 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 நம்ம சாப்பாட்டுக்கு கடைஞ்சி சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக இதை வந்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்லாம்.
ம். ம்.
கடைஞ்சி சாப்பிட்டா இது வந்து கேஸ்டபுளுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லது.
நல்ல வைட்டமின் அதில் அதிகமாக இருக்குது.
வைட்டமின் வந்து நல்லா அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி avarai வந்து நீங்கள் வந்து விவசாயத்தில் வந்து விரும்பி பண்ணுங்கள்.
ம்.
விவசாயத்தில் வந்து அவரைக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
அது அப்படியே காஞ்சி போன பிறகும் நம்ம
காஞ்சி போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு நாம் வந்து ஒரு காரக்களத்தில் கொட்டி மிகுந்த மாதிரி நாம் தடியில் அடித்தோம்னா அந்த avarai கொட்டையெல்லாம் தனியாக வந்துடும்.
ம். ம். ம்.
அந்த அளவுடைய தொழும்பி வந்து மாட்டுக்கு வந்து உபயோகப்படுத்தலாம்.
ஆ, சரிங்க.
மாட்டுக்கும் உடம்புக்கு நல்லது, மாடுங்களும் நல்லா தண்ணி குடிக்கும்.
சரிங்க.
அப்புறம் அந்த கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் போட்டு நல்லா வறுத்து அதை வந்து ஒரு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்தோமாவும் அது வந்து avarai பருப்பு குழம்புக்கு வந்து தேவைப்படும்.
ம். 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 சரிங்க. குழம்புக்கு தேவை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வந்து avarai பருப்பு வந்து நிறையா வந்து தேவைப்படுது, மருத்துவ குணமும் தேவைப்படும்.
ம். மருத்துவ குணமெல்லாம் அதில் இருக்குங்களா? ம்.
பார்த்திங்கன்னா இந்த avarai காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டையை வந்து வணக்கி இந்த மாதிரி ஃப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க.
ம். இந்த கொட்டையுள்ள பொருள்.
இப்போ கொட்டை உள்ள பொருள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடி தோட்டமும் இதில் பண்ணலாம்.
ம். மாடி தோட்டத்தில் எப்படி நாங்கள் இதை பயன்படுத்துறது?
10க்கு 10 இடம் இருக்குதுன்னா மேலே மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து சின்னதாக செங்கல் வரி வச்சு விட்டு அடியில் வந்து இந்த சவுக்காயுத பை வந்து நீங்கள் போட்டுறீங்க.
ம். சரிங்க. சரிங்க.
போடுறதுக்கு அப்புறம் செம்மண் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொட்டுறீங்க.
சரிங்க.
கொட்டுனதுக்கப்புறம் நீங்கள் அதை அப்படியே மண் வந்து உளுந்துடுறீங்க.
ம். சரிங்க.
உளுந்து மண் உளுந்ததுக்கப்புறம் குத்து அவரைன்னு சொல்லி அது வந்திருக்குது, புதுசாக வந்திருக்குது.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு ஒரு avarai ஊனிங்களா அந்த அவரைக்காய் வந்து அதிகமாக பூ மட்டும் இந்த மாதிரி விட்டு மருந்து வந்து ஸ்ப்ரே பாட்டில் மட்டும் நீங்கள் அடிக்கணும்.
ம். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
மாடி தோட்டத்தில் மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்ப்ரேயால் வந்து அடிக்கலாம்.
சரிங்க. ம்.
அந்த மாதிரி அந்த avarai வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் avarai வந்து பொரியலும் பண்ணலாம்.
ம். ம்.
avarai காயோடி அந்த வணக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி avarai இது நீங்கள் செய்யலாம்.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச நம்ம காய் இது எப்படி நம்ம ருசியாக இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எங்களுக்கு அமையுது.
ம் ம் சந்தர்ப்பம் கண்டிப்பாக.
நீங்களும் இந்த மாதிரி ஒரு விவசாயம் செய்யறதுக்கும் ஒரு மாடி தோட்டம் செய்யறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம் ம் மாடி தோட்டங்க
அந்த தருணத்தை நம்ம Thanam Vengadasalam சேனல் மூலிமா நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ம்.
மாடி தோட்டங்கிறது வந்து மாடி தோட்டமும் வந்து செய்யலாம்.
ம்.
நீங்கள் மாதிரி இந்த மாதிரி காடை வந்து நீங்கள் மாடி தோட்டமே செஞ்சிட்டு இருக்க மாட்டீங்க.
ஆமாங்க.
நீங்கள் சடீர்னு வந்து ஒரு விவசாயத்துக்கு இறங்கலாம்.
ம்.
நீங்கள் மாடி தோட்டம் செய்யலாம், விவசாயத்துக்கு இறங்கலாம்.
ம்.
நீங்கள் இந்த வீடியோவை விரும்பி பாருங்கள் சார்.
ம்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் வரோம். மிக்க நன்றி சார். வணக்கம்.
எங்களுக்கு Thanam Vengadasalam வீடியோவிலிருந்து நாங்கள் ரமஞ்ச விளக்கமெல்லாம் நல்லா நிறையா சொல்லியிருக்காரு.
ஆதரவு கொடுங்க. ம்
அதனுடைய பயன்கள் சொல்லியிருக்கிறாரு. மாடி தோட்டம் எப்படி அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணுங்கிற விதத்தையும் சொல்லியிருக்காரு.
இன்னும் நிறையா தக்காளி, கத்திரிக்காய் இது எல்லாமே.
அவருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. வாங்க வாங்க நண்பரே, சந்திக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம்.
அடிக்கடி வாங்க சந்திங்க. கண்டிப்பாக. மிக்க நன்றி சார்.
வணக்கம் வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
கண்டிப்பாக. வணக்கம்.
வணக்கம் விவசாய உறவுகளே.
வணக்கம்.